வணக்கம். தலைமுடி வேகமாகவும் அடர்த்தியாகவும் வளர்கிறதுக்கு கடைகளில் விளம்பரங்களில் காட்டப்படுற பல விலையுயர்ந்த பொருட்களை பலரும் வாங்கி தடவுறோம். நிறைய பேர் டாக்டர்கிட்டையும் போகிறோம். ஆனால் இயற்கையான முறையில் தலைமுடி வளர்கிறதுக்கு வீட்டிலையே நிறைய வழிகள் இருக்குது. அதாவது முக்கியமாக பக்க விளைவு இல்லாத வழிகள். அடர்த்தியான பளபளப்பான நீளமான கூந்தல் இருக்கணும்னு எல்லோருமே விரும்புவோம். ஆனால் தூசு, மன அழுத்தம், தவறான உணவு பழக்க வழக்கங்கள் போன்ற காரணங்களால் முடி உதிர்வு, முடி வளர்ச்சி குறைபாடு போன்ற பிரச்சனைகளை சந்திக்க வேண்டியிருக்கு. இதற்கு தீர்வு வேணும் அப்படின்னா நம்ம வீடுகளில் எளிதாக கிடைக்கிற தேங்காய் எண்ணெயுடன் சில பொருட்களை சேர்த்து பயன்படுத்துறதன் மூலம் ஆரோக்கியமான கூந்தலை பெற முடியும். இவைகளில் எளிதாக கிடைக்கக்கூடிய பொருட்கள் அப்படிங்கிறதுனால செலவும் நமக்கு அதிகமாகாது. ஆனால் இதனால் கிடைக்கிற பலன்கள் ஏராளம். அதை பற்றி தான் இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். தலைமுடி பராமரிப்பில் தேங்காய் எண்ணெய் ஒரு வரப்பிரசாதம்னே சொல்லலாம். இது உச்சந்தலைக்கு ஊட்டமளித்து முடியுதிர்வை கட்டுப்படுத்துறதுக்கு உதவி செய்யுது. தேங்காய் எண்ணெயுடன் சில இயற்கை பொருட்களை சேர்க்கிறதன் மூலமாக அதன் பலனை மேலும் அதிகரிக்க முடியும். தேங்காய் எண்ணெயில் இருக்கிற ஆன்டி ஆக்சிடென்ட்டுகள் முடி சேதம் மற்றும் முனைகளில் ஏற்படுற பிளவுகளை சரி செய்ய உதவுது. இது கண் கூட நம்ம பார்க்க முடியும். தேங்காய் எண்ணெய் நம்ம ஒரு வாரம் போல் தலைக்கு அப்ளை பண்ணல அப்படின்னு சொன்னால் நம்ம முடிகளில் அந்த நுனி முடிகள் பிளவுபட்டு ஒரு மாதிரி அசிங்கமாக ஆகிடும். அதே மாதிரி முடியுமே பார்த்திங்கன்னா அந்த ஒரு ஆரோக்கியத்தோடு இருக்காது. கூந்தல் வளர்ச்சிக்கு தேங்காய் எண்ணெயோட சில எளிய பொருட்களை சேர்க்கணும். எந்தெந்த பொருட்களை எந்த அளவு சேர்க்கலாம் அப்படிங்கிறதையும் அந்த எண்ணெயை எப்படி தயாரிக்கிறது அப்படிங்கிறதையும் நம்ம தெரிஞ்சுக்குவோம். செம்பருத்தி பூக்கள் 5-6 பூக்களாகவோ அல்லது இதழ்களோ எடுத்துக்கோங்க. கருவேப்பிலை ஒரு கைப்பிடி, சின்ன வெங்காயம் 2-3 சின்ன வெங்காயம் தோல் உரித்தது, தேங்காய் எண்ணெய் பார்த்திங்கன்னா 200 மில்லி. ஒரு அடி கனமான பாத்திரத்தில் தேங்காய் எண்ணெயை ஊற்றி மிதமான தீயில சூடாக்கணும். எண்ணெய் சற்று சூடானதும் அதில் செம்பருத்தி பூக்கள், கருவேப்பிலை மற்றும் சின்ன வெங்காயம் இது எல்லாத்தையும் சேர்க்கணும். இந்த கலவையை நல்லா பொன்னிறமாக மாறுற வரைக்கும் அல்லது வெங்காயம் கருகாமல் வதங்குற வரைக்கும் நல்லா சூடுபடுத்திக்கோங்க. பொருட்கள் கருகி விடாமல் பார்த்துக்கணும். அதுக்கப்புறமா அடுப்பை அணைச்சிட்டு எண்ணெய் ஆறும் வரைக்கும் அப்படியே விட்டுடணும். ஆறியதும் இந்த எண்ணெயை நல்ல ஒரு ஜல்லடை அல்லது மெல்லிய துணியை பயன்படுத்தி வடிகட்டி ஒரு பாட்டிலில் சேமித்து வச்சுக்கலாம். இந்த எண்ணெயை எப்படி பயன்படுத்துறதுன்னு பார்த்தீங்கன்னா, வடிகட்டி எடுத்த இந்த எண்ணெயை வாரத்திற்கு 2 அல்லது 3 முறை உச்சந்தலையிலும் கூந்தல் முழுவதும் தடவி நல்லா மெதுவாக மசாஜ் பண்ணணும். 1 மணி நேரம் கழித்து அல்லது இரவு முழுவதும் அப்படியே விட்டுட்டு மறுநாள் காலையில் மென்மையான ஷாம்பு வச்சு தலைமுடியை கழுவலாம். இந்த கலவை முடியின் வேர்க்கால்களை வலுப்படுத்தி முடி வளர்ச்சியை தூண்டும். செம்பருத்தி முடியுதிர்வை தடுத்து கூந்தலுக்கு பளபளப்பை கொடுக்கும். கருவேப்பிலை நரைமுடியை தடுத்து முடி வளர்ச்சிக்கு உதவும். சின்ன வெங்காயம் உச்சந்தலையில் இரத்த ஓட்டத்தை அதிகரித்து முடி அடர்த்தியாக வளர உதவி செய்யும். உடல் நலத்திற்கு குறிப்பாக கூந்தல் வளர்ச்சிக்கு நீர்ச்சத்து மிகவும் முக்கியம்.
தினமும் குறைந்தது 3 லிட்டர் தண்ணீர் குடிக்கணும். உடல் சூட்டினால் முடியுதிர்வு ஏற்படுவதை தடுக்கிறதுக்கு இது உதவும். அதே மாதிரி வாராந்திர எண்ணெய் குளியல் ரொம்பவும் அவசியம். நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா தேங்காய் எண்ணெய் அல்லது நல்லெண்ணெய் எது சிறந்தது அப்படின்னு ரொம்பவுமே குழம்புறாங்க. உண்மையிலேயே பார்த்தீங்கன்னா நல்லெண்ணெய் என்பது பாரம்பரியமாக எண்ணெய் குளியலுக்கு பயன்படுத்தப்படுற எள் எண்ணெய். வாரத்திற்கு ஒரு முறை எண்ணெய் தேய்த்து குளிப்பது உடல் சூட்டை குறைத்து முடி வளர்ச்சிக்கு உதவி செய்யும். சரியான முறையில் எண்ணெயை நம்ம பயன்படுத்தணும். அதாவது குளிப்பதற்கு சில நிமிடங்களுக்கு முன்னாடி எண்ணெய் தேய்ப்பது முழுமையான பலனை தராது. குளிப்பதற்கு குறைந்தது அரை மணி நேரத்திற்கு முன்பாக தேங்காய் எண்ணெயை தலைமுடியில் தடவணும். இதன் மூலம் எண்ணெய் உச்சந்தலையில் நல்லா ஊடுருவி ஊட்டமளிக்கும். வாரத்திற்கு 3 முறையாவதும் குறைந்தபட்சம் தேங்காய் எண்ணெய் பயன்படுத்துவது ரொம்பவும் நல்லது. அதே மாதிரி முடி வளர்ச்சியை தூண்ட மேலும் சில பொருட்கள் என்னென்ன அப்படிங்கிறதையும் தெரிஞ்சுக்கலாம். கூந்தல் வளர்ச்சிக்கு தேங்காய் எண்ணெயுடன் சில இயற்கை பொருட்களை சேர்க்கிறது கூடுதல் பலன்களை தரும். அதாவது 1 லிட்டர் தேங்காய் எண்ணெயுடன் இந்த பொருட்களை சேர்த்து காய்ச்சி அதை தினமும் பயன்படுத்தி வந்தால் தலைமுடி தொடர்பான பிரச்சனைகள் பலவும் தீர்ந்துவிடும். அதில் முதல் இடத்துல இருக்கிறது வெற்றிலை. இது பொடுகு தொல்லையை நீக்கவும் மயிர்கால்களை வலுப்படுத்தவும் உதவி செய்யும். அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா கரிசலாங்கண்ணி. இந்த மூலிகை முடியை அடர்த்தியாக வளரச் செய்யும் தன்மை கொண்டது. அதுக்கடுத்ததான் கீழாநெல்லி. இது உச்சந்தலையில் ஏற்படும் தொற்றுக்களை தடுக்க உதவும். இந்த 3 பொருட்களையும் தேங்காய் எண்ணெயுடன் சேர்த்து பயன்படுத்துவதன் மூலம் முடி உதிர்வதை தடுத்து முடி அடர்த்தியாகவும் ஆரோக்கியமாகவும் வளர்றதுக்கு ரொம்பவுமே துணை செய்யும். மேலும் தகவல்களுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.